வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் வந்துட்டு தோசை சுட்டம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைல அப்பா காலையிலே போய் கோழிக்கறி வாங்கிட்டு வந்துட்டாவோ, அதனால தோசைக்கு மட்டும் கொஞ்சமாக கோழிக்கறி வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. சுட சுட தோசைக்கும் அந்த சுட சுட கோழி குழம்புக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருந்தது. கூட ஒரு தோசை திங்கலாம் போல் இருந்தது. அப்போ என் மவ சொன்னா, அப்படி தான் ருசியாக இருக்கும், ஆனால் திங்கக்கூடாது, டயட்னா டயட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டா பார்த்துக்கோங்க. சரி வாயை கட்டுவோன்னு சொல்லிட்டு நானும் அந்தால 3 தோசையோடு முடிச்சுக்கிட்டேன். இது 2 பயலுவலும் யாருன்னு பார்த்தீங்கன்னா என் கொழுந்த மவனுவ பார்த்துக்கோங்க. இப்போ பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சு இல்லை, அதனால வந்திருந்தானுவோ, நேற்று வந்திருந்தானுவோ பார்த்துக்கோங்க. இந்த ஆரஞ்சு கலர் சட்டை போட்டிருக்க மத்தியில் இவன் தான் சின்னவன், அதுக்கு பக்கத்தில் இருக்கவன் தான் பெரியவன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு மத்தியானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெய்ச்சோறு பொங்கிட்டேன். நெய்ச்சோறு பொங்கி கோழி குழம்பு வந்து வெள்ளை குழம்பு வச்சா தான் நெய்ச்சோறுக்கு நல்லா ருசியாக இருக்கும். வெள்ளை குழம்பு வச்சாச்சு. அதுக்கு தொட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோழியை பொரிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் தயிர் வெங்காயம் வச்சுருந்தேன். நேற்று பக்கத்து வீட்டில் பழக்கம் விட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கத்து வீட்டு மாமி சொன்னாவோ, இந்த தயிர் வெங்காயம் வைக்க பற்றியா அப்படிலாம். அப்போ தயிர் கூட நீ வந்து சோத்துக்கு ஒரு தேங்காய் பால் எடுப்பலாம், அந்த தேங்காய் பாலை கொஞ்சோண்டு ஊற்றுனேன்னு வெயி, நல்லா ருசியாக இருக்கும். ராத்திரி வரைக்கும் தயிர் சம்பல் வந்து புளிக்கவே செய்யாது அப்படின்னு சொன்னா பார்த்துக்கோங்க. ஆனால் நான் மத்தியானம் அப்படி தான் வச்சு சாப்பிட்டேன். ஆனால் நல்லா தான் இருந்தது. ராத்திரி புளிக்குமா என்ன நைட்டு தான் நமக்கு தெரியும் பார்த்துக்கோங்க. எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள் மக்களே.